ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. லேட்டஸ்ட் ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா இங்கே சிவாக்கு அடிபட்டு ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு ஹெவி பிளட் லாஸ் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்கிறாரு. அவரோட பிளட் குரூப் ஏபி நெகட்டிவ், ரொம்ப ரேர் பிளட் குரூப், சீக்கிரம் ரெடி பண்ணுங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் நிறைய இடத்துக்கு வந்துட்டு அனௌன்ஸ்மெண்ட் எல்லாம் கொடுத்து பிளட்டுக்காக இது பண்ணிகிட்ருக்காங்க. அப்போது சிவாவோட அப்பாவான கபிலனோட அப்பாவுக்கு வந்துட்டு அதே பிளட் குரூப்புன்றதுனால சிவாக்கு தான் பிளட் தேவைப்படுதான்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியாமல் அவர் ஹாஸ்பிட்டலுக்கு வராரு. கபிலன் அவரை ஃபாலோ பண்ணிட்டு வந்து கண்டுபிடிச்சிடுறாரு. இவர் பிளட்டும் கொடுத்துட்டு பேர், அட்ரஸ்ஸு, சைன் எல்லாமே மாற்றி பண்ணி கொடுத்துட்டு போகிறாரு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துடுறாரு. இவர் எதுவுமே தெரியாத மாதிரி கேஷுவலாக இருக்கிறாரு. அந்த சிவாக்கு பிளட் கொடுத்து காப்பாற்றுனது யாராக இருக்கும் தான் கண்டுபிடிக்க முடியலன்ற மாதிரி இந்திராணி ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இவ்வளோ பெரிய ஹெல்ப் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு வேறு யாரும் இல்லைக்கா, இதோ அப்பா தான் வந்துட்டு அந்த சிவாக்கு வந்துட்டு பிளட் கொடுத்தது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா உளறிட்டு இருக்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்ற மாதிரி அவர் சமாளிக்க பார்க்குறாரு. கபிலன் போட்டு உடச்சிடுறாரு. இவர் பொய் சொல்கிறாரு, அட்ரஸ்ஸு பேர் எல்லாமே வேணும்னே மாற்றி கொடுத்துட்டு வந்துருக்கூடாரு, இவருன்னு கண்டுபிடிக்கூடாதுன்றதுக்காக நான் வேணா சிசிடிவி ஃபுட்டேஜை எடுத்துகிட்டு வரட்டுமா அப்படின்னு கபிலன் கேட்டோன்னே திரு திருன்னு அவர் முழிக்கிறாரு, அமைதியாயிடுறாரு. இதுக்கப்புறமாவது உண்மை வெளியே வருமானு பார்க்கலாம். அவங்க ஒய்ஃப் உடனே வந்துட்டு உங்களுக்கும் அந்த சிவாக்கும் என்ன சம்மந்தம், நீங்கள் எதுக்கு இதெல்லாம் போய் பண்ணணுன்ற மாதிரி கேட்குறாங்க. உண்மையை ஒத்துப்பாரா இல்லை இன்னும் வந்துட்டு இழுத்தடிப்பாரா என்ன ஏதுன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.